Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் அதிமுகவை சேர்ந்த கிளைக்கழக செயலாளர்களிலிருந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மண்டல செயலாளர், அமைப்பு செயலாளர் உட்பட அத்தனை பேரும் கள நிலவரத்தை களத்தில் பிரச்சாரத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கிளை கழகத்தில் 200 உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அது தலைமை கழகத்திலே பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த 200 பேரோடு அந்த கிளைக்கழக செயலாளர் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய செயலாளருக்கு ஒரு 20 கிளை இருந்தால் ஒரு கிளைக்கு 100 பேர், 2000 பேர் கலந்து கொள்ள வேண்டும். மாவட்ட செயலாளர் அத்தனை ஒன்றிய செயலாளர்களுக்கும் நீங்க உடனடியாக அவர்களை கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இப்படி கட்சியினர் அத்தனை பேருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு தான் ரோடு ஷோ, பாத யாத்திரை, கட்சியினரை சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி. இதில் வேலுமணி போன்ற அமைப்பு செயலாளர்களை கலந்து கொள்ள வேண்டாம், உங்களுடைய தொகுதியை நீங்கள் பாருங்கள், இந்த மாவட்ட செயலாளரோடு முன்னாள் மந்திரியோடு நான் கலந்து கொள்கிறேன், நீங்கள் தொடர்ந்து என்னோடு வர வேண்டாம் என்று அவர் இந்த மாநில செயலாளர்களை, மூத்த தலைவர்களை தன்னோடு அழைத்து செல்லாததே எடப்பாடியார் லைவுக்கு வந்து விட்டார், எடப்பாடியார் நீங்க அரசியலுக்கு வந்து விட்டார். ஜெயலலிதா தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிற பொழுது அவரோடு எந்த முன்னாள் மந்திரிகளும் அல்லது அன்னாள் மந்திரிகளும் பின்னால் மந்திரிகளும் அவரோடு இணையாக நிற்க முடியாது. காரணம், ஒரு ஜெயலலிதா தான், ஜெயலலிதாவுக்காகத்தான் கூட்டம் கூடுகிறது. அதே போல எடப்பாடியாருக்கு மட்டும்தான் கூட்டம் கூடுகிறது. யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று கண்டிப்பான உத்தரவு போட்டதின் மூலம் அதிமுக லைவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படி இந்த திமுக ஓரணியில் தமிழ்நாடு, எதற்கு எதிராக ஓரணியில்? மதவாதத்துக்கு எதிராகவா அல்லது பாஜகவுக்கு எதிராகவா? இதை சொல்ல அஞ்சுகிறது திமுக.
பிஜேபியினுடைய வாக்கு வங்கி தமிழ்நாடு முழுக்க 3% முதல் 4% தான் பாஜகவுடைய வாக்கு வங்கி. இது கண்டிப்பாக தமிழ்நாடு இருக்கக்கூடிய பாஜக மனநிலை உள்ள பார்ப்பனர்களும் பாஜகவுடைய ஆதரவாளர்களும் இந்த அதிமுக கூட்டணிக்கு நிரந்தரமாக வாக்களித்து விடுவார்கள். இது தமிழ்நாடு முழுக்க உள்ள யதார்த்த நிலை. ஆனால் எப்படியும் 2021 தேர்தலில் பாமக, தேமுதிக, பாஜக, அதிமுக இந்த கூட்டணி தோல்வி நிலைக்கு வருவதற்கு 3 முதல் 3.5% வாக்கு வங்கி இல்லாததுதான். இந்த வாக்கு வங்கியை பலமாக பெற்றிருந்த கூட்டணி திமுக. திமுகவில் திமுக, congress, 2 கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தை, முஸ்லிம், தலித், கிறித்துவர் கூட்டணி, இப்படி வலுவான கூட்டணி, கொள்கை முழக்கமான கூட்டணி, சித்தாந்த கூட்டணி, இப்படி பல கூட்டணிகள் இணைந்தும் எடப்பாடியார், ஐயா ஸ்டாலினார் 2 பேரும் நேரடியாக மோதிய கூட்டணி. 2016 ஜெயலலிதா இருந்தார், கருணாநிதி இருந்தார். ஆனா இப்போ 2021 ஜெயலலிதாவும் இல்லை, கருணாநிதியும் இல்லை. இந்த பக்கம் திமுக ஸ்டாலின், இந்த பக்கம் அதிமுக எடப்பாடி, 2 பேரும் நேரடியாக களம் கண்ட தேர்தல், நேருக்கு நேர் இரண்டு பேரும் மோதிக்கொண்ட தேர்தல். அந்த தேர்தலில் பலமான திமுகவுடைய 75 ஆண்டு கால வரலாறு 3% பாஜகவிடம் தோத்து போனது. அதுதான் பெரிய செய்தி. மதவாத கூட்டணி, உதவாத கூட்டணி, இந்த கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஸ்டாலினுக்கு 3% தான் வெற்றி பெற முடிந்தது. முஸ்லீம் வாக்கு வங்கி, தலித் வாக்கு வங்கி, கிறிஸ்துவ வாக்கு வங்கி எல்லாம் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் விழுந்த பிறகும் மயிரிழையில் உயிர் தப்பினார். ஜெயலலிதா 2016 மயிரிழையில் உயிர் தப்பி ஆட்சியை பிடித்தார் 1.5%. இதே போன்ற நிலைமை இப்பொழுது 26க்கு வந்திருக்கிறது. 26 தேர்தலில் ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாலும் 40 நமதே நாளை நமதே என்பதெல்லாம் இப்ப எடுபடாது. நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. ஆனால் இப்பொழுது மதவாதத்திற்கு எதிராக ஓரணியில் தமிழ்நாடு சொல்ல முடியல, தெம்பு இல்லை, பயம். பாஜகவுக்கு பயம். பாஜகவுக்கு எதிராக கொம்பு சீவ முடியல. நேரடியாக பாஜகவை இந்த திமுக தொண்டனை எதிர்க்க சொல்ல முடியல. திமுக 1 கோடி தொண்டனும் பாஜக எதிராக திரள வேண்டும், மதவாதத்துக்கு எதிராக ஓரணியில் தமிழ்நாடு, மதவாதம் இந்த நாட்டை நாசப்படுத்தி விட்டது என்று சொல்ல முடியல. வாக்கு வங்கிக்கு எது தேவையோ மெதுவா சொல்லுங்க, சத்தம் போடாம சொல்லுங்க, bjp கேட்காம சொல்லுங்க. டெல்லிக்கு சத்தம் கேட்டக்கூடாது, RSS கேட்டக்கூடாது. இப்படி பயந்து பயந்து மெதுவா சத்தம் போடாம தெருவுக்கு போய் சேராம ஓரணியில் தமிழகம். யாருக்கு எதிராக ஓரணியில் தமிழகம்? மதவாதத்துக்கு எதிராகவா, RSS எதிராகவா, bjp க்கு எதிராகவா, சங்கிகளுக்கு எதிராகவா, குருமூர்த்திக்கு எதிராகவா? இது சொல்ல வேண்டாமா? ஏன் அடித்தட்டு மக்களுக்கு இது போய் சேர்ந்து விடக்கூடாது. பாஜக இன்னும் வலுவோடு இருக்கிறது. 3 லட்சம் கோடி தமிழ்நாட்டு கடன். திமுக ஆட்சி 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி அதிகமாகி போச்சு. 5 லட்சம் கோடி பூரா திமுக மந்திரிகள் வீடுகள் இருக்கு. எடுத்தால் கடனை அடைத்து விடலாம். இதெல்லாம் bjp பார்த்து கொண்டு இருக்கிறார். மாடு மேய்ந்து கொண்டு இருக்கிறது, ஆனால் ஒரு கயிற்றில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கயிற்றின் நீளம் ஒரு 500 மீட்டர். 500 மீட்டர் அந்த மாடு எங்கு வேண்டுமானாலும் சுத்தி கொண்டிருக்கும். 500 மீட்டரை தாண்டி போகிற பொழுது அந்த குச்சியில் கட்டப்பட்ட கயிறு கழுத்து இறுக்கப்படும். இதுதான் திமுகவுடைய நிலைமை. அத்தனை பேர மீதும் கோப்புக்கள் அமித்ஷா விட்டு இருக்கு. இவர்கள் தப்பவே முடியாது. இதுதான் அதிமுகவை பொறுத்தவரை. இப்போ எடப்பாடி சாதுரியமாக சீமானை எப்படியாவது விலை பேசிவிட வேண்டும். சீமானுக்கு என்று ஒரு விலை இருக்கிறது. விலை இல்லாத சீமா இல்லை. விலையை வாங்கிட்டு ஆதரவு கொடுத்தார். இப்போ உனக்கு நான் கொடுக்கப்பட வேண்டிய தொகைக்கு நீ எங்களோட இணைந்து கொள் என்கிற பேரம் ஓடிட்டு இருக்கு. வேலுமணி மூலம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிமுக ஆதரவு நிலை எடுப்பதற்காக சீமானுக்கு கோடிகள் குவிக்கப்படும். இப்படி கோடிகளை குவித்தவர் தான் நீங்க இப்போ வேலுமணி கூட செட்டில் ஆயிட்டார். கல்யாண சுந்தரம், பல ரகசியம் தெரிந்த மனிதர் கல்யாண சுந்தரம். திமுக கூட ராஜீவ் காந்தி, 2 பேருக்கும் சீமானை பற்றி பல ரகசியங்கள் தெரியும். அங்கிருந்து வெளியேறிய வெற்றிமாறனுக்கு பல ரகசியம் தெரியும். பல பேருக்கு சீமானை பற்றிய பல ரகசியம் தெரியும். ஆனால் சீமா இந்த 2026 தேர்தலில் எடப்பாடி நேரடியாக டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். முதல்ல வேலுமணி தான் சீமானோடு தொடர்பில் இருப்பார். இப்போ நேரடியாக எடப்பாடி. எடப்பாடி ரேட்டே பெருசு. எவ்வளோ தம்பி கேட்குறா, எவ்வளோ வேணும் உனக்கு வாங்கிக்க, கிள்ளி கொடுப்பதில் அள்ளி கொடுக்கிறவர் தான் எடப்பாடி. ஆக அப்ப அவருக்கு 5% 7% வாக்கு வங்கி, சீமானுடைய வாக்கு வங்கி அவருக்கு தேவை. விஜயினுடைய 7% 8% 10% அந்த வாக்கு வங்கி வேணும். எடப்பாடியினுடைய தொடர்பு எல்லைக்கு வெளியே vijay, எடப்பாடியாருடைய தொடர்பு எல்லைக்கு உள்ளே சீமான், உள்ளே சீமா, தொடர்பு எல்லைக்கு வெளியே vijay. எந்த தொடர்பு எல்லைக்கு வெளியே போனாலும் டெல்லி தொடர்பு எல்லைக்கு வெளியே போக விட முடியாது. டெல்லி தொடர்பு எல்லைக்குள்ளதான் vijay அரசியல் செய்தாக வேண்டும். விஜயனுடைய மனைவி பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், மாமனார் சொர்ணலிங்க பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், இதெல்லாம் அமித்ஷா இந்திய பாஸ்போர்ட். இந்திய பாஸ்போர்ட் கண்டிப்பா தெரியும். லண்டன் சொத்துக்கள் எல்லாம் குறிப்பெடுக்கப்படுகிறது. ஆக vijay எப்படியாவது அதிமுக bjp கூட்டணிக்குள்ள கொண்டு வரப்படுவார். சீமான் எடப்பாடியாலே கொண்டு வர முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக ஆட்சி மாறுகிற பொழுது, காட்சி மாறுகிற பொழுது எடப்பாடியாருடைய கோப பார்வையில சீமான் தப்பவே முடியாது. ஒருவேளை சீமான் ஆதரவு தெரிவிக்காமல் எடப்பாடி ஆட்சியை பிடித்து விட்டால் சீமான் கண்டிப்பாக விஜயலட்சுமி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுவார். ஒருவேளை எடப்பாடியார் வர முடியாமல் திமுக மீண்டும் வந்தால் இன்னும் கொடூரமாக இருக்கும் விஜயலட்சுமி வழக்கு. சீமான் மீது திமுக அவ்வளவு கோபமாக இருக்கிறது. காரணம், சீமான் சங்கியாக மாறி போய்விட்டார், பெரியாரை விமர்சனம் செய்கிறார் என்று. ஆக திமுக வந்தாலும் சீமானுடைய கதை அம்போ. அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிப்பதாக பெட்டிகளை வாங்கி கொண்டு சீமான் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சீமானுடைய அரசியல் வரலாறு முடித்து வைக்கப்படும். இப்பொழுது சாட்டை ஓட்டை சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி என்று பாடிய சாட்டை இப்பொழுது சீமானோடு துக்கம் விசாரிப்பதற்கு ஸ்டாலினை சந்திக்கிறார்.
நீங்கள் துக்கமாக இருக்கிறீர்கள். நாம் தமிழர் கட்சி சோகமாக இருக்கிறது. நேற்று டெல்லியில விஜயலட்சுமி வழக்கு வந்திருக்கிறது. கருக்கலைப்பு வழக்கு, கற்பழிப்பு வழக்கு. சீமான் எப்படி ஜெயலலிதாவுடைய முதலமைச்சர் அலுவலகத்தில் போய் சரண்டர் ஆனாரோ, விஜயலட்சுமி வழக்கு தன்னை கைது செய்துவிடக் கூடாது என்பதற்காக சீமானை சுற்றி சுற்றி 15 ஆண்டு காலமாக இந்த விஜயலட்சுமி வழக்கு சூறாவளி பயணம் செய்கிறது. இதுதான் சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்கப் போகிறது திராவிட இயக்கங்களால். ஜெயலலிதாவை சந்தித்து விட்டு வருகிற பொழுது பத்திரிகையாளர் சந்திக்க கூடாது என்றுதான் சீமானுக்கு முதலமைச்சர் அலுவலகம் சொல்லி அனுப்பப்பட்டது. ஆனால் சீமா விஜயலட்சுமி வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக காவல்துறைக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக நான் முதலமைச்சரை சந்தித்து விட்டு வருகிறேன், இலை மலர்ந்தால் ஈரம் மலரும் எல்லாம் சொன்னார். ஆனால் அந்த வழக்கு இன்னும் சீமானுடைய தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டே இருக்கிறது. ஜெயலலிதா மறைவு வரை சீமான் காப்பாற்றப்பட்டார். அதன் பிறகு எடப்பாடி வந்த பிறகு அதிமுகவுக்கு ஆதரவாக, திமுகவுக்கு எதிராக நீங்கள் அதிமுக ஆதரவு தெரிவித்ததனுடைய பின்னணி இதுதான். இப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சரணடைவதற்கு காரணம் டெல்லியிலே அந்த வழக்கு கத்தி சீமானுடைய தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக சீமான் அதிமுகவால் விலை பேசப்பட்டு விலை கொடுக்கப்பட்டு இந்த அதிமுக அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரப்போகிறார். vijay வரப்போகிறார். யாராவது ஒருவர் வரப்போகிறார்கள். எடப்பாடியினுடைய ஏறுமுகம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.